ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, அரசு வேலை இவருக்கு எப்பொழுது? எடுத்த உடனே சொல்லிட்டேன், அரசு வேலை எப்போது? அப்ப முதல்ல பார்த்த உடனே ஜாதகத்தோட வலிமையை பார்க்கணும். அப்புறம் அவர் என்ன கேட்கிறாரோ அதை நம்ம வந்து என்னுடைய முதன்மை குருநாதர் குருஜி ஐயாவுடைய உண்மையான ஜோதிடம் எதுல இருக்குங்கிற அவர் கண்டுபிடித்த வாழ்நாளை வாழ்நாள் முழுவதும் ஜோதிடத்துக்காக அர்ப்பணித்து அவர் கண்டறிந்த விஷயங்களை தனக்கு பின்னும் ஜோதிடம் இங்கே வாழ வேண்டும், ஜோதிடம் வந்து கடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிரம்ப பெற்ற அந்த அந்த குருநாதர் மாணவர்களுக்கு ஆர்வலர்களுக்கு சொல்றாரு. நாங்க பொதுமக்களுக்கு சொல்றோம். பலன்களும் சொல்லி தொழில் முறையில் ஜோதிடராக இருக்கும். கிரக பாவக சுபத்துவத்துல பலன் சொன்னா எக்ஸாக்டா இருக்கும், அதுல மாற்றமே இல்லைங்க. நிமித்தம் அதாவது இறையர்களோட சொல்றவங்களுக்கு நான் வரல, அது வேற ட்ராக்கு. ஜாதக கட்டம் பன்னிரெண்டு ராசிகள் கிரகங்கள் வந்துட்டா கிரக பாவ சுபத்துவத்துலதான் பலன் இருக்கு அப்படிங்கிற அமைப்பு. இப்ப இவருக்கு வேலை அமைப்பை பத்தி நம்ம பார்க்க போறோம்ங்க. எப்பவுமே ஒருத்தர் வேலைன்னு கேட்டு வந்தாருன்னா முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய பொதுவான ஜாதக லக்கணம் லக்கணாதிபதி வலுவா இருக்கணும், எதுக்குமே அவர் சரியாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புல ராசியில் சுபப்பற்ற மேற்கொண்டு நன்மை தான். அப்புறம் அடுத்து என்ன வரணும்னா அவர் கேட்கிற கேள்விக்கு வரணும். வேலையோ தொழிலோ, பத்தாம் இடம் ஆறாம் இடம், பத்தாம் இடம் தொழில், ஆறாம் இடம் வேலை, இரண்டாம் இடம் வருமானம். அதன் மூலம் வேலையோ தொழில் மூலம் வருமானம் பெறக்கூடிய இடமும் நல்லா இருக்கணும், லாபம் நல்லா இருக்கணும். தொழில் செய்தால் லாபங்கள் கிடைக்கணும், டிரான்சாக்சன் நடக்கணும், பணம். அப்ப பத்து இரண்டு பதினொன்றை பார்க்கணும். சரி, வேலை இருக்காங்க, வேலையில கூட இந்த பார்க்கணும். ஏன்னா வேலை வந்து பண வரவு நல்லா இருந்தா அவர் நிரந்தரமா வேலையில் இருக்கிறான்னு அர்த்தம். அதுக்கு இடையில தசாபுத்திகள் சில சறுக்கள் இருந்துச்சுன்னா பிரைட்டான ஜாதகத்துல லேசா தடுமாறுவாரு, மீண்டெழுந்துருவாரு. அப்ப ஜாதக வலுதான் ஒளியா இருக்கணும், கிரக பாவ சுபத்துவத்துல பலன் இருக்குன்னு சொல்றேன். பதினோராம் இட வேலைக்கு என்ன பார்க்கணும்? லாபம் கிடைக்கணும்னா வருமானம் வருமானம் தடையின்றி இருக்கணும், லாபம் நல்லா கிடைக்கணும்னா வேலையில் அவர் இருப்பாரு. வேலை மாறி மாறி கூட நிலையாவே இருப்பாரு. எப்பவாவது ஒரு ஏழரை சனி அமைப்பு அஷ்டம சனி அமைப்புல லேசா தடுமாறுவார், மீண்டு எழுந்துருவாரு. ஜாதகம் பலம் இல்லைன்னா கீழே விழுந்தாருன்னா அடுத்து எந்திரிக்க வாய்ப்பு இல்லை. கிரக விதிகளை விட விதிவிலக்கு நிறைய இருக்கு, இப்படித்தான் பார்க்கணும். இப்ப இவர் வந்து கேட்ட உடனே எனக்கு அரசு வேலை உண்டான்னு கேட்டாருங்க. அதுக்கான விளக்கத்தை நான் பார்க்க போறேன். ஜாதகர் பிறந்தது முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ராமநாதபுரம், வயசு இருபத்தி ஒன்பது, கேட்டை நான்காம் பாதம் நட்சத்திரம். சந்திரனை பார்க்கணும். தேய்பிறை சப்தமி, அரை சந்திரனா இருக்காரு, அர்த்த சந்திரன் சொல்லுவோம்ல அந்த அமைப்புல இருக்காரு. சந்திரன் மாதாவுக்கும் மனசுக்கும் பார்க்கக்கூடிய அமைப்புங்க.
இப்ப லக்கணம், லக்கணத்துக்கு பத்தாம் இடம் செவ்வாய், சரியாச்சா? இரண்டுல இருக்காருங்க. அப்ப இவர் வந்து லக்கண பத்தாம் அதிபதி லக்கணத்துல இருந்தா வேலைக்கு இவர் போக விருப்பம் இருக்கும், இரண்டாம் இடத்துல இருந்தாலும் விருப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். பத்துல ஒரு புதன் இருக்காரு. லக்கணத்துக்கு கடக லக்கணத்துக்கு அவர் பாவியாக இருந்தாலும் பத்துல ஒரு புதன் இருப்பது ஒரு சிறப்பு, ஒரு ஒளி இருக்கு. குரு இருந்தாருன்னா அதிக ஒளி, சுக்கிரன் இருந்தாருன்னா அரை ஒளி, புதன் இருந்தாருன்னா மீடியமான ஒளின்னு அர்த்தம். பத்தாம் அதிபதி ரெண்டுல இருக்காருங்க, ஓகே. இந்த செவ்வாய்க்கோ பத்தாம் அதிபதிக்கோ புதனுக்கோ சனியுடைய டச் இல்லை. சனி முழுக்க முழுக்க பாவகரகம் இருந்தா பலனை குறைக்கும். அந்த சனி கெடுதல் நிலையில இருக்காரா, லேசா அடிக்கிறாரா, மொத்தமா அடிக்கிறாரா, வேகமா அடிக்கிறாருன்னா அவருடைய சுபத்துவ பாவம். எந்த விஷயத்துக்கு போனாலும் சுபத்துவ பாவத்துக்கு தான், வேற வாய்ப்பே இல்லை. அப்ப பத்து புதன் இருக்க இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குங்க. பதினோராம் அதிபதி குரு பாக்குறாரு. இங்க நீசமா இருக்காருன்னு சொல்லக்கூடாது. குருவும் சனியும் பரிவர்த்தனை, அதன் மூலம் இந்த இடத்துல பலம் பெறுவார் குரு. இங்க போய் இங்க பரிவர்த்தனை இங்க இருந்து பார்வை இருக்கக்கூடாது. அப்ப குரு குருதான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார், சனியும் பார்க்கிறாரு. அப்ப இரண்டாம் இடத்தை அதிபதி சுக்கிரனை உள்ள இழுத்திருக்காரு. அப்ப இவர் அரசு வேலைக்கு தகுதியானவர். சிம்ம வீட்டுல பெரிய வெளிச்சம் இல்லாட்டாலும் செவ்வாய் மத்தியமமான சுபத்துவம். சிம்ம வீட்டுக்கு அதி நட்புக்காரர் அவர் செவ்வாய், சூரியனுக்கு அதி நட்பு. செவ்வாய் நல்ல சுபத்துவமா இங்க இருக்காருங்க. அப்ப பதினோராம் இடத்தை குருவும் பார்க்க சனியும் பார்க்கிறாரு. சனி இங்க பார்க்கும் பொழுது லேசு லேசான ஒரு பதினோராம் பாவம் கொஞ்சம் இருபது பெர்சன்ட் வீக் ஆகுது, ஓகே தான். ஏன் இவருக்கு என்ன இந்த வேலை இல்லை? தசாபுத்தி அமைப்புகள், அதுலதான் பலன் இருக்கு. நடக்கிற சம்பவங்கள் திருமணமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம நம்மளை நடத்துவது தசாபுத்தி அமைப்புகள். யோகமான ஜாதகத்துல சில வருஷங்கள் தடுமாறுறா பாருங்க. ராஜயோகத்துல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கூட சில சமயம் வந்து வர முடியாம போறாங்கல்ல, அதுக்கெல்லாம் காரணம் அந்த தசாபுத்தி அமைப்புகள். அந்த நேரத்துல கோல்சாரத்துல சனி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கெடுதலாக அப்படித்தான் ஆவாங்க, மறுபடியும் வந்துடுவாங்கல்ல. அப்ப ஜாதகம் தான் அடிப்படை நல்லா இருக்கணும். அதுதான் நான் முதல்ல பாக்குறேன். பலன் சொல்றது அதுதான். ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நம்ம போறோம். ஒரு ஓட்டப்பந்தயம், நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கமா, ஓடுறதுக்கு பெற்ற தகுதி இருக்கான்னு பார்க்கணும், டேலண்ட் இருக்கான்னு பார்க்கணும். களம் எப்படி வேணா இருக்கலாம், வளைஞ்சு வளைஞ்சு முள்ளு முடியா கூட இருந்தா கூட ஓடிடுவாரு. களம் வந்து நல்ல பக்காவா இருந்துட்டு இவர் நோஞ்சானா இருந்தாருன்னா எங்கிட்டு ஓடுவாரு? இப்படியே புரிஞ்சுக்கிறணும். இப்ப தசாபுத்தி அமைப்புகள் பாருங்க. சுக்கிர தசை ஒரு இருபது வருஷ காலம். சுக்கிரன் எப்படி இருக்காரு? சனி சனி நண்பரா இருந்தாலும் சூரியன் சனி சேரும்போது இங்க பகைவர் ஆவார். ராகு கேதுக்கு அது பெருசாக்கும். ராகு இங்க பாவ, அப்ப ராகு கேதுக்கள் சுக்கிரன் ஏற்கனவே சூரியனுக்குள்ள அஸ்தங்கம். இப்படி இருக்கும் பொழுது இவருக்கு வேலை எப்படி இருக்கும்?
பதினோராம் அதிபதி வேற. லாபம் லாபஸ்தானமே கெட்டு உச்சமா இருக்காரு, லாபங்கள் கிடைக்கும். லாபஸ்தானமே கெட்டு அவரே அரசனாக வந்து தசா நடத்துறாரு இருபது வருஷங்கள். இவர் வந்து ஜோதிட ஆர்வலர். பத்துல புதன் இருக்கிறதுனால தெரிஞ்சவங்களுக்கு ஜோதிடம் சொல்றேன் அப்படின்னு அந்த ஓப்பனா சொன்னாரு. ஒரு ஐம்பது நூறு இப்படி வாங்கிக்கிட்டு நான் சொல்றேன் அப்படின்னு எனக்கிட்டையும் கன்சல்ட் பண்ணும்போது ஈக்குவலா புரிஞ்சுக்கிறாரு. புதன் தனிச்சிருக்காருல்ல, இவர் ஜோதிட ஆர்வலர் வேற, ஜோதிடமே பார்த்து நான் பிழப்ப நடத்திக்கிட்டு இருக்கேங்க, வேற வேலையும் எனக்கு இல்லைங்க, அரசு தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கேன், எப்பங்க கிடைக்கும் கேட்கிறாரு. கிரகப்பாவக சுபத்துவப்படி சுக்கிரதசை முடிஞ்சவொடனே நீங்க மீண்டெழுவீர்கள் சொன்னேன். சூரியன் தானே இங்க இரண்டாம் அதிபதி, அங்க செவ்வாய் இருக்காருல்ல, அரகர சுபத்துவமா, பத்தாம் இடம் வெளிச்சம் இருக்குல்ல, எப்ப எதை பொருத்தி பார்க்கணும்னு தெரியணும். சூரிய தசை வரும்பொழுது இரண்டாம் அதிபதியுடைய தசை வருகிறது. அப்ப விருச்சிக ராசிக்கு பத்தாம் அதிபதி வேற. சூரிய தசையிலிருந்து உங்களுக்கு பெரிய அதிகார பதவி இருக்காது. மத்திய அரசு அமைப்புல ஒரு பெரிய அளவுல இல்லாட்டாலும் ஏதோ ஒரு வேலையில நான் அதைத்தாங்க எழுதுறேன்ட்டாரு. நான் உயர் பதவிக்கு நான் எழுதலைங்க, நானே ஆர்வலராக இருக்கிறதுனால நான் வந்து அந்த சிறிய அமைப்புக்கு தான் நான் எழுதுறேன், ஆனா அரசு வேலை உறுதியாக கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்ப ஒரு ஜாதகத்துல என்ன கேள்வி கேட்டாலும் ஜாதக வலிமையான்னு பார்த்துக்கிட்டு, பாவகங்களை பார்த்து, ஆதிபத்தியத்தை பார்த்து, காரகத்துவங்களை பார்த்து, அதை அதுல வந்து அதை வந்து கிரக சுபத்துவ பாவத்துவத்தை போட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இதெல்லாம் சாரத்தை முதல்ல ஐயா சொன்னாங்க. என்னுடைய ஜாதகத்துல சாரம் பார்த்தேன், இப்படி இருக்குமோ, ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கும், நான் தான் செஞ்ச மாதிரி வரும். அதுல தீர்வு, அதுல வந்து ஆராய்ச்சி பண்ணி பாக்குறதுல நம்மளுடைய மேதமை இருக்கு. முதல்ல நான் நம்பத்தான் செஞ்சேன். சாரம் இல்லைன்னா அதுவும் பாக்குறேன், அது உண்மையா தானே இருக்குது. அப்ப அப்படியே செய்யப்படுற விலை நம்மளோட ஞானம் வந்து அவ ஜோதிடம் சொல்றது பெரிய பெரிய மிகப்பெரிய விஷயம், சி சாமானியமா வராது. அனுபவங்கள் கிடைக்க கிடைக்கத்தான் வரும். மூன்று பிறகு ஆகும்னு ஐயா சொல்லியிருக்காரு, உண்மையான விஷயம். அதனால கிரக பாவக சுபத்துவப்படி பலன்கள் தெளிவாக இருக்கும். என்னிடம் ஜாதகம் பார்க்க எந்த ஒரு விஷயமானாலும் வேலை எப்ப அது கிடைக்கும், என்ன வேலை, அடிப்படை விஷயங்களை நான் பார்க்கிறேன். அதனால தொழில் கடைசி வரைக்கும் இருக்குமா, அல்லது எவ்வளவு அளவு இருக்கும், எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணலாம் தொழில் மூலம், இப்படி எல்லா அனைத்து விஷயங்களையும் கிரக பாவக சுபத்துவ அமைப்புப்படி கிரக விளக்கத்தோடு தெரிந்து கொள்ள இந்த திரையில் வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கங்களோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இதை என்னிடம் பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள் அறிவார்கள். ஒரு தரம் பார்த்து அடுத்தடுத்து பார்ப்பாங்க. திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறேன்னா, திருமணம் இப்ப நடக்கும், எந்த தரத்துல இருக்கும்னு சொல்லிடுவேன். அதுதான் உண்மையான அமைப்பு. பத்து பொருத்தத்துல எந்த விஷயமும் இல்லை. குடும்ப ஜாதகங்களை பார்த்தா உறுப்பினர் தாய் தாய் ஜாதகத்துல தந்தை ஜாதகத்தை ஒப்பிடலாம்.
தாய் ஜாதகத்தோடு பிள்ளைகள் ஜாதகத்தை ஒப்பிடலாம், பிள்ளைகள் ஜாதகத்தோடு தந்தையார் அறியலாம், தாய் அறியலாம், தாய் மாமன் அறியலாம். ஒரு சம்பவங்கள் அவருக்கு மட்டுமல்ல, உறவு முறைகள் அத்தனை பேருக்குமே அது இருக்கும். யாரு உறவு முறையில இல்ல இருக்காங்க, எத்தகைய தரத்துல இருக்காங்க, இவருக்கு நடக்கிற தசாபுத்தி தந்தையார் தாய்க்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் தெளிவாக நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.